அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். 22/12/2024 மதியம் 2:30 மணி நிலவர வானிலை அமைப்பு அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கவும். இந்த அறிக்கையில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க யாராக இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு முழுமையாக கேட்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா இப்போ இந்த அறிக்கையை நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தாழ்வு பகுதியை பற்றி ஒரு ஒரு சின்ன ஒரு கிளான்ஸ், இது எங்கிருந்து வந்துச்சு அப்படின்றத மட்டும் சொல்லிடுறேன் நான். ஆக்சுவலாக இந்த தாழ்வு பகுதியானது சுமத்ரா தீவு அருகே கடந்த இரண்டாவது வாரம் உருவானது. இது படிப்படியாக மேற்கு தென்மேற்கு திசை என ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி நின்று ஒரு ஜிக்ஸாக் பாயிண்ட் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு பேசுபொருளாக்கி, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வடமேற்கு மேற்கு திசையில் தமிழக கரை அருகே வரும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில், ஆனால் நம்ம எதிர்பார்க்கப்பட்ட அந்த தமிழக கரை அருகே ஒட்டி அமையும் அப்படி, அதாவது வட தமிழகம் என்று நம்ம எதிர்பார்க்கப்பட்டது. இப்படி பல விமர்சனங்களுக்கு, அதாவது இது வராமல் போயிடும், இது வந்து ஆந்திரா போகுது அப்படின்ற பல விமர்சனங்களை தாண்டி இது எப்படி தான் வடக்கு போக முற்பட்டாலும் அது தெற்கு நோக்கி தள்ளப்படும் என்பது நம்ம சேனலோட நிலைப்பாடு என்றது நம்ம சொல்லும் பொழுது அதுவும் பல விமர்சனங்களுக்கு உள்ளாக்கப்பட்டு அப்படின்ற மாதிரி இருந்த ஒரு சூழ்நிலையில அது தற்பொழுது நாம் எதிர்பார்க்கப்பட்ட அந்த தமிழக கரை நோக்கி அப்படின்ற மாதிரி ஒரு யூட்டன் அப்படின்ற ஒரு பேரை கொண்டு அப்படின்ற மாதிரி வர தொடங்கி தற்பொழுது அது வந்து காலை அறிக்கைப்படி பார்த்தீங்கன்னா வட தமிழகம் மற்றும் நெல்லூருக்கு, அதாவது சென்னைக்கும் நெல்லூருக்கும் இடைப்பட்ட ஒரு நேர் வடகிழக்கு புறமாக அப்படின்ற மாதிரி ஒரு தீவிர தாழ்வு மண்டலம், அதாவது தீவிர இல்ல, தாழ்வு மண்டலமாக அப்படின்ற மாதிரி நிலை பெற்றிருந்தாலும் அது செயலிழக்கும் என ஏற்கனவே சொல்லியாச்சு. அது அதாவது யூட்டன் போடும் மறுபடியும், அதாவது தென்மேற்கு மேற்கு திசை தெற்கு அப்படின்ற மாதிரி முற்பட்டு நகரும் பொழுது அது அதோட தன்னுடைய நிலையிலிருந்து செயலிழக்க பெறும். அது எதனால் அப்படின்ற ரீசனையும் நம்ம ஆல்ரெடி கொடுத்துருக்கோம். எப்படின்னா இப்போ தற்பொழுது அதுக்கு அந்த நிலநடுக்கோட்டு பகுதி அந்த வெப்ப நீராவி காற்று இங்கிருந்து வடக்கு போகும்போது முற்படும் பொழுது ஏகப்பட்ட நீராவி காற்றை கொண்டு போய் குவிஞ்சது. ஆனால் அந்த மழைப்பொழிவு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எதிர்பார்க்கப்பட்ட அந்த வட தமிழகத்திற்கு எதிர்பார்க்கப்பட்ட ஒரு பெருமழையானது இயற்கை ஒரு அரணாக அமைந்து அந்த வடதுருவ காற்றை யாரும் எதிர்பார்க்காத ஒரு சூழ்நிலையில அது கடலிலேயே இணைப்பை சந்திக்க செய்து கடலிலே கொட்டி தீர்த்தது என்று சொல்லணும். அப்போ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில அது வடக்கே வடமேற்கு திசையாக வடகிழக்கு புறமாக போய் சுழன்று வரும் இந்த வேளையில அது வரும் சூழ்நிலையில அதற்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இங்கிருந்து போகும்போது கிடைத்த ஒரு வெப்பநீராவி காற்றானது அதுக்கு வந்து அந்த சிஸ்டத்திற்குள்ள போகிறதுக்கான ஒரு சூழ்நிலை இல்லை அப்படின்றது நம்ம நிலைப்பாடு. இப்போ அது கரை அருகே வருவது உறுதிங்க அப்படின்றது. அளவான நீராவி காற்று வருவதால ஒரு மிதமானது முதல் சற்று கனமழை எங்கேயாவது அப்படின்ற மாதிரி நம்ம எதிர்பார்க்கப்படுகிறது அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து ஏன் நான் வந்து இந்த இந்த டேட்டில் இப்படி வருது அப்படின்றத நம்ம இப்போ சொல்லாததுக்கான ரீசன் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம டேட்டை கொடுத்து இந்த மாதிரி பல பேர் வந்து வருது போனீங்களேன்ற அந்த ஒரு இது வரக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த மாத இறுதிக்குள் அப்படின்ற மாதிரி நான் ஒரு நிலைப்பாடை மட்டும்தான் வந்து என்னோட அறிக்கையில் சொல்கிறேன். ஆனால் கண்டிப்பாக இன்னும் ஓரிரு நாட்கள் இந்த இந்த நிகழ்வு வந்து பார்த்தீங்கன்னா தெற்கு தென்மேற்கு மேற்கு புறமாக அப்படி நகர தொடங்கியவுடன் அவ்வப்போது அது எட்டி பிடிக்கும் பட்சத்தில் வட கடலோர மாவட்டங்களில் மழைப்பொழிவானது தொடங்கும். இது ஏன்னா வடக்கிலிருந்து தெற்கு நோக்கி வர்றதால மழைப்பொழிவு வடக்கிலிருந்து வடகிழக்கு வடமேற்கு, அதாவது வடமேற்கு புறமாக அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு உள்ளே உள் மாவட்டங்கள், தமிழக உள் மாவட்டங்கள் அனைத்து மாவட்டங்களுக்குமே இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிதமான முதல் அளவான மழை அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடும். ஒரு அதீத கனமழை அப்படின்ற மாதிரி வாய்ப்புகள் அப்படின்ற மாதிரி தெரியல. ஒரு அளவான மழை, கனமழை ஆங்காங்கே ஒரு இடங்கள் அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
அதே போல் இந்த சூழ்நிலையில் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், இந்த நிகழ்வு வடக்கு நோக்கி முற்படும் பொழுது 19 தேதிக்கு மேலே 19, 20, 21, 22 அப்படின்ற மாதிரி நம்ம அறிக்கையில் ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அதாவது ஒரு தென்மேற்கு பருவமழை, தெற்கு காற்று மேற்கு காற்று சந்திப்பு அப்படின்ற மாதிரி ஏற்பட்டு ஒரு மழைப்பொழிவு ஆங்காங்கே கொடுக்கும்ன்றா அந்த ஒரு நிலைப்பாட்டில் நம்ம வெற்றி அடைந்தோம்னு சொல்லணும். ஏன்னா இப்போ இன்னைக்கு கூட ஒரு மழைப்பொழிவுன்ற அளவுக்கு நம்ம சொன்ன அந்த 4 தேதியில் அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு கொடுத்து கொண்டு வருகிறது நம்மளால் பார்க்க முடியும். நம்மளோட அறிக்கையில் இணைந்திருக்கவங்க கண்டிப்பாக அதுக்கு தெரியும் அவங்களுக்கு. அப்படி ஒரு சூழ்நிலை இருக்க பட்சத்தில் நான் இப்போ நிலைப்பாடு அப்படின்றது பார்த்திங்கன்னா ஒரு அளவான மழைப்பொழிவாக இருக்கக்கூடும் என்று, அதாவது அவ்வப்போது கனமழை எங்கேயாவது ஒரு இடங்கள் அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி இந்த வெப்பநீராவி காற்று குவிதல் எவ்வளவு அளவுக்கு அது வரும் மணி நேரங்கள் அப்படின்றத நான் அப்பப்போ அப்டேட்ஸ் கொடுக்குறேன் கண்டிப்பாக. இப்போது இந்த நிகழ்வு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நமது அதாவது எப்படி சொல்கிறது, நம்ம கரை அருகே அப்படின்ற போது இப்போ வெப்பநிலை வந்து உயர்ந்து காணப்படுகிறது. ஆனால் இது தீவிரத்தை பொறுத்து தீவிரம் சற்று வலிமை குறையும் பொழுது தெற்கு நோக்கி தள்ளப்படும் என்று சொல்லியிருக்கோம் பார்த்தீங்களா. அது எந்த அளவுக்கு தெற்கு நோக்கி போகுது அப்படின்றத பார்க்கணும் நம்ம. இப்போ இருக்கிற நிலைப்பாட்டில் டெல்டா கரை ஓரம் நல்ல ஒரு எப்படி சொல்கிற வெப்ப நீராவி காற்று வெப்ப குவிதல் அப்படின்ற மாதிரி தட்ப வெப்பநிலையெல்லாம் கடல் சார்ந்த வெப்பநிலையெல்லாம் கண்டிப்பாக வந்து நல்ல ஒரு ஏதுவாக இருக்குது. அது அங்கே வர சூழ்நிலை ஏற்படும் பொழுது கண்டிப்பாக அது வட இலங்கை அப்படின்ற மாதிரி மேலே முற்பட்டு சென்றாலுமே அது குமரிக்கடல் வழியாக அப்படின்ற மாதிரி தற்பொழுது நிலை காட்டுகிறது. ஆனால் அது எப்படின்னு தமிழக கரை அருகே வருவது உறுதி, செயலிழந்தாலும் ஒரு அளவான மழைப்பொழிவு அப்படின்றத நம்ம சொல்லியிருக்கோம். இது நம்ம எதிர்பார்த்த ஒரு திசையை நோக்கி வந்தாலுமே சுமத்ரா தீவு அருகே உருவாகக்கூடிய அந்த 26 தேதிக்கு மேலே உருவாகக்கூடிய ஒரு நிகழ்வின் காரணமாக இந்த நிலநடுக்கோட்டு தெற்கு பகுதியில் இருக்க அந்த நீராவி குவிதலும் மற்றும் இதன் ஈர்ப்பு அந்த அந்த சுழற்சியின் ஈர்ப்பின் காரணமாக இது வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய நிலையிலிருந்து அந்த காற்றின் போக்கை எல்லாம் மாற்றி அப்படின்ற மாதிரி அந்த ஒரு சுழற்சிக்கு போய் இணைப்பை ஏற்படுத்தும் வகையில் அப்படின்ற மாதிரி செல்கிற மாதிரி தற்பொழுதைய ஒரு அமைப்பு இருக்கிறது. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா அந்த சுழற்சியானது மேற்கு வடமேற்கு புறமாக, அதாவது தென்கிழக்கு இலங்கையில் அமையப்பெற்று நல்ல ஒரு அகன்ற ஒரு மேகக்கூட்டங்களாக திரளாக தெரிகிறது. ஆனால் அது எந்த அளவுக்கு வடக்கு நோக்கி முன்னேறும் அப்படின்றத நம்ம எதிர்பார்க்கணும். காலை அறிக்கையில் நம்ம சொல்லியாச்சு, உயரழுத்தம் தாக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வட தமிழகத்தை ஒட்டி அமைய பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படின்றத நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அப்போது அப்படி இருக்க பட்சத்தில் அது தெற்கு நோக்கி தான் மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடும். ஆனால் தென் மாவட்டங்களில் மழைப்பொழிவு இருக்கிறது அப்படின்றது ஞாபகத்தில் வச்சுக்கணும். ஏன்னா இந்த வடகிழக்கு பருவமழை முடிவுற காலகட்டத்தில் தென் மாவட்டங்களுக்கு வந்து மழைப்பொழிவு இருக்கக்கூடும் அப்படின்றது எப்பவுமே இருக்கிறது. அது அதே மாதிரி இந்த ஜனவரி 2ஆம் நாள் வந்து ஒரு சுமத்ரா தீவு அருகே ஒரு நிகழ்வு உருவாகிறது. அது வந்து சற்று தீவிரமாக இருக்கக்கூடும் என்று தெரிகிறது. அது சுழன்று அது வந்து வரக்கூடிய அந்த நிலைப்பாட்டில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தமிழக கரை அருகே வெப்பமெல்லாம் உயர்ந்து இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை எதிர்பார்க்க முடியும். அப்படி இருக்க பட்சத்தில் உயரழுத்தங்களின் பிடியில் இல்லாமல் இந்த நிகழ்வு வரும் பட்சத்தில் கண்டிப்பாக டெல்டா கரை முதல் இது வந்து இலங்கையை ஒட்டி அப்படின்ற மாதிரி டெல்டா கரை வரைக்குமே அது வந்து எட்டி பிடிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு தெரிகிறது. வானிலை எப்போதும் மாறுதலுக்கு உட்பட்டது. வானிலையோடு இணைந்திருங்கள்.